வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நம்முடைய இஸ்லாம் மார்க்கம் புதுமையை அனுமதிக்கிறது. அது எப்படியாப்பட்ட புதுமையாக இருக்க வேண்டும் என்பதாக சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய இரத்த சொந்த பந்த உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். மனஸ்தாபத்தின் மூலியமாக சொந்த பந்த உறவுகள் நம்மளை விட்டும் விலகியிருந்தால் அவர்களுடைய உறவுகளை நாம் சேர்ந்து வாழ்வதன் மூலியமாக நாம் என்ன செய்கின்றோம்? அவர்களுடைய உறவை நாம் புதுப்பித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இஸ்லாம் அனுமதிக்கிறது. ஒரு கணவர் தன்னுடைய மனைவியை பார்த்து 2 தலாக் சொல்லிவிட்டார் என்பதாக சொன்னால், திருமணத்தை புதுமைப்படுத்துவதன் மூலியமாக தன்னுடைய மனைவியை சேர்ந்து வாழலாம் என்பதாக இஸ்லாம் அந்த புதுமையை அனுமதிக்கிறது. அதே போன்று பாருங்கள், நாம் ஒவ்வொரு முறையும் இஸ்லாமிய சகோதரர்கள் சந்தித்துக் கொள்ளும் போது சலாம் சொல்வதை புதுமைப்படுத்திக் கொள்கிறோம். சலாம் சொல்லிதான் நாம் சந்திக்கிறோம். அப்போ சலாம் சொல்லி நம்முடைய சந்திப்பை புதுப்பிப்பதை இஸ்லாம் அனுமதிக்கிறது. அதே போன்று நம்முடைய சந்திப்பும் அல்லாஹ்வுடைய சந்திப்பும் எப்போது புதுமைப்படுத்தப்படுகிறது என்பதாக சொன்னால், நாம் ஒவ்வொரு முறையும் தொழுகைக்காக தயாராகும் போது நம்முடைய சந்திப்பும் அல்லாஹ்வுடைய சந்திப்பும் அங்கு புதுமைப்படுத்தப்படுகிறது. எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஒரு மனிதர் தொழுக ஆரம்பித்து விட்டார், அவர் அல்லாஹ்வோடு பேசி கொண்டிருக்கிறார் என்பதாக சொன்னார்களே. அப்படி என்றால் தொழுகைக்காக நாம் தயாராகும் போது அல்லாஹ்வுடைய சந்திப்பை புதுப்பிப்பதற்கு நாம் தயாராகி விடுகின்றோம். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய ஈமானை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னால் என்ன அர்த்தம்? தினமும் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்வதன் மூலியமாக உங்களுடைய ஈமான் புதுமை அடைகிறது. எப்படி துணி பழசாக ஆகுகின்றதோ அதே போன்றுதான் உங்களுடைய ஈமானும் பழசாக ஆகிக்கொண்டே போகிறது. அதனால் உங்களுடைய ஈமானை இந்த கலிமாவை சொல்லி புதுப்பித்துக் கொண்டே இருங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே தினமும் நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய சந்திப்பின் போது சலாமை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொரு தினமும் எழுந்திருக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய சந்திப்பையும் இறைவனுடைய சந்திப்பையும் தொழுகை மூலியமாக புதுப்பித்துக் கொள்கின்றோம். இப்படிப்பட்ட புதுமைக்கு இஸ்லாம் அனுமதிக்கிறது. ஆனால் எந்த புதுமையை இஸ்லாம் தடுக்கிறது என்பதாக சொன்னால், இன்னும் சில தினங்களில் 2025ஆம் ஆண்டு நியூ இயர் வருகிறது, புது வருடம் வருகிறது. இந்த புது வருடத்தை சில இஸ்லாமியர்கள் கொண்டாடுகின்றார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. யார் இஸ்லாத்தில் இல்லாத ஒரு செயலை புதுமைப்படுத்தி செய்கின்றாரோ அது நிராகரிக்கப்பட்டது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் எந்த இஸ்லாமியர்களெல்லாம் புது வருடத்தை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுடைய மனோநிலையை மாற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நல்ல ஈமானை தர வேண்டும் என்ற துவாவோடு என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.